ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலரது வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு, ரொம்ப பாசமாக இருந்த உறவு திடீர்னு பிரிஞ்சு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை பார்த்தும் கண்டும் காணாதது மாதிரி போவாங்க. இவங்கக்கிட்ட எப்படி நடக்கணும், எப்படி நடந்தால் அவங்களே வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்மளை கண்டும் காணாதது மாதிரி நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஃப்ரெண்டு இருக்கிறத, ஃப்ரெண்டுங்கிற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு இருப்பவங்கள விட நம்ம ஏதாவது நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சுட்டி காணிப்பாங்கல்ல, அந்த எதிரி வந்து மேலானவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு அன்பு நம்ம தேடும்போது கிடைக்கல அப்படின்னா தப்பு வந்து நம்மக்கிட்ட சில டைம் இருக்கலாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? அது எப்படின்னா, அது நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம அதை பெருசாகவே கேர் பண்ணியிருக்க மாட்டோம், அலட்சியப்படுத்தியிருப்போம். அப்படி நம்ம அலட்சியப்படுத்தும் போது அந்த அன்பு வச்சவங்க கொஞ்ச நாள் பார்த்துட்டு இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டு நம்மளை விட்டு விலகி போயிருப்பாங்க. விலகி போன பிறகு நம்ம திருப்பி தேடும்போது அந்த அன்பு கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டந்தாங்க. அதனால இருக்கும்போது அந்த அன்பு நம்ம கூட இருக்கும்போது அந்த உண்மையாக நேசித்த அன்பை ஒரு நாளும் அலட்சியப்படுத்தாதீங்க. இன்னொன்று என்னென்னா, பேசக்கூடிய வார்த்தைக்கு இருக்கிற மதிப்பை விட பேசாமல் மௌனமாக இருக்கிற அந்த செயலுக்கு பல பல அர்த்தங்கள் உண்டு. ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு இன்னைக்கு பேசாமல் போகுதுன்னா ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நீங்கள் மன காயப்படுத்தி அவங்கள அலட்சியமாக பார்த்து அவங்க மனசை ரொம்ப நோகடித்து அவங்க காத்திருந்து இவங்க இனி இப்படி தான் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து பிரிஞ்சு போகலாம். பிரிஞ்சிட்டு நான் உங்களுக்கு பார்த்தாலும் பார்க்காதது மாதிரி அவங்க அந்த இடத்த விட்டு நகன்று போயிருக்கலாம். ஏன்னா அவ்வளோ மனக்காயம் பட்டிருப்பாங்க. ரெண்டாவது உள்ளது என்னென்னா, உங்களை விட ஒரு பெஸ்ட்டான இன்னொரு உறவு அவங்களுக்கு கிடைச்சதுனாலையும் அவங்க உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். இதுக்கு இது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்களே போயிருக்கலாம். அவங்க எப்படி போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அவங்கள நினச்சி நீங்கள் கலங்காதீங்க, அவங்க முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிங்க. ஒருவேளை அந்த உறவு உண்மையாக நேசித்து மன காயத்தோட போயிருக்குன்னு தெரிய வந்துன்னா அந்த உறவை பூட்டி இருக்கிற கதவை என்றைக்குமே தட்டிக்கிட்டே இருங்க. என்றைக்காவது ஒரு நாள் அது ஓப்பன் ஆகும், அது வரை காத்திருங்க. இல்லை நீங்கள் இருந்த இடத்துல இன்னொரு உறவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு போயிருக்காங்கன்னு தெரிய வந்துன்னா அந்த உறவை எட்டி வர பார்க்காதீங்க, அது உண்மையான உறவு கிடையாது.
வாழ்க்கையில் அன்பான உறவு கிடைக்கிறது முக்கியம் இல்லைங்க. அந்த அன்பான உறவு லாஸ்ட் வர அந்த அன்போடு இருக்கணும், அதுதான் முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அது லவ்வர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா மேரேஜ் முடிஞ்சவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப வேண்டியவங்களாக இருக்கலாம். நல்ல அன்பாக இருப்பாங்க. ஆனால் நாட்கள் போக போக அந்த அன்பு குறையும். அதனால நம்மளுக்கு வந்து உண்மையாக அன்பாக இருக்கிறவங்க கிடைக்கிறது முக்கியம் இல்லை, அந்த உண்மையான அன்பு லாஸ்ட் வர அதே மாதிரி இருக்குமா, அதுதான் முக்கியம். உங்ககிட்ட அன்பாக இருந்த உறவை காணாமல் போயிட்டாங்கன்னா தேடலாங்க, அது தப்பே கிடையாது. ஆனால் ஒருத்தங்க உங்களை கண்டும் காணாதது மாதிரி போகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள ஒரு நாளும் தேடி போகவே போகாதீங்க. தேடி போனாலும் அவங்கள கண்டாலும் அவங்க உங்கள் கையில் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு முடிவோடு தான் போயிருப்பாங்க, நீங்கள் வேண்டாங்கிற ஒரு முடிவோட. ரொம்ப நல்லா நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு கண்ணும் காணாமல் போகுதே அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு வலிக்கலாம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இப்போ உங்களுக்கு அது வலியாக இருக்கலாம், ஆனால் அது உங்களை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போக உங்கள் மனசை வலிமையாக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அப்படி நீங்கள் அதை பாசிட்டிவாக யோசிங்க. யார் உங்களை அன்பாக நேசித்த உறவு, உண்மையாக பழகின உறவு இன்னைக்கு ஏதோ ஒரு உறவு கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகுதா, அவங்கள தேடி போகாதீங்க. அவங்க உங்களை தேடி வரணும், இதுதான் டார்கெட். அதனால அவங்கள தேடி வர வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அழுதுட்டு இருந்தாலோ புலம்பிட்டு இருந்தாலோ அது எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அதனால இந்த வலியை உங்கள் மனசில் இப்போ நம்மளை பார்த்தும் பார்க்காம போகிறாங்களே அப்படிங்கிற வலியை வலிமையாக மாற்றணும். இனி என்னை பார்த்தும் பார்க்காம போறியா, கண்டிப்பாக நீயே என்னை தேடி நான் வர வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கவனத்தை உங்கள் தொழிலில் காணிங்க. படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னால் படிப்பில் காணிங்க, வேலைக்கு போகிறவங்கன்னா வேலையில் காணிங்க, முன்னேறுங்க, அவங்க கண் காணும்படி முன்னேறுங்க. இப்படி நீங்கள் முன்னேறி வரும்போதே ஐயோ இவங்களை நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வரணுமே தவிர, ஐயோ நம்ம விட்டுட்டு வந்துட்டோம், அவங்க கீழே மாற போயிட்டே இருக்காங்க, நல்ல காலம் நான் அவங்கள விட்டுட்டு வந்தேன், இல்லைன்னா என் லைஃப் இதை விட கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மன நிலைமைக்கு அவங்க வரக்கூடாது. இப்படி உயர்ந்த நிலைமையில இருக்கிற ஒரு நல்லவங்களை நான் மிஸ் பண்ணிட்டேமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வரணுமே தவிர, இவங்களை நான் மிஸ் பண்ணினது நல்லது அப்படின்னு அவங்க நினைக்கவே கூடாது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. சிலவங்களை பார்த்தீங்கன்னா அன்பு வச்சிருக்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க என்ன தான் பேசட்டு எவ்வளோதான் காயப்படுத்தினாலும் அனுசரித்து போவாங்க. இப்படி அனுசரித்து போகக்கூடிய உறவை ரொம்ப காயப்படுத்தும் போது அந்த உறவு என்ன பண்ணுன்னா, கொஞ்சம் யோசித்து உங்களை விட்டு விலகி போகும். இப்படி விலகி போன பிறகு பழையபடியும் அந்த உறவு நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தீங்கன்னா வரவே வராது. அதனால ஒருத்தவங்க உங்கள் வாழ்க்கையில் அனுசரித்து போகிறாங்க, அப்போ அவங்க அன்பாக இருக்கிறாங்க, அதை புரிஞ்சுக்குங்க. இல்லை இவங்க என்னத்தை தான் பேசினாலும் இவங்க கேட்டுட்டு போவாங்க, நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அலட்சியமான எண்ணத்தில் நீங்கள் எதனாலும் பேசும்போது திடீர்னு விட்டுட்டு போயிட்டுன்னு வைங்களேன், திருப்பி கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. பட்ட வலி வேதனை எதுவுமே நமக்கு வேண்டாம் அப்படின்னா தன்னைத்தானே சார்ந்து இருக்கணும். எப்படின்னு பார்க்குறீங்களா? உங்களுக்குள்ளே இருக்கிற உங்கள் ஆற்றல் தாங்க உங்களுக்கு வழி வகிக்கும். வேறு எதுவுமே உங்களை வந்து வலிமையானதாக மாற்றவும் முடியாது, திறமையானதாகவும் மாற்றவும் முடியாது. உங்களை நீங்கள் நேசிங்க. அடுத்தவங்க கிட்ட போய் ஆறுதல் கேட்குறேன், அடுத்தவங்க என்கிட்ட அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அது லாஸ்ட்டில் உங்களை விட்டுட்டு போகும்போது ரொம்ப வலிக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நேசித்த உறவு, நீங்கள் அன்பாக இருந்த உறவு இன்றைக்கி கண்டும் காணாமல் போகுதுன்னு உடனே இன்றைக்கி வலியோடு இருக்கீங்கல்ல, அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் உங்களை நேசிக்காமல் அவங்கள நேசிச்சிங்க. அவங்க லாஸ்ட்டு வரை உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க அப்படின்னு நினச்சிங்க, ஆனால் அது விட்டுட்டு போச்சு, கண்டும் காணாமல் போச்சு. அப்போது நீங்கள் உங்களை மட்டும்தான் நம்பணும்னு சொல்கிறேன். எவ்வளோதான் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் தான். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லா உறவையும் சொல்ல மாட்டேன், சில உறவுகள் வந்து பணம் இருந்தால் தேடி வருது. நம்ம கண்டுக்காமல் போனவர் தானாக வந்து பேசுது. ஆனால் அதே இது பணம் இல்லைன்னு வைங்களேன், கண்டிருப்பாங்க, நல்லா மிந்தி பணம் இருக்கும்போது நல்லா பேசியிருப்பாங்க. ஆனால் பணம் இல்லைங்க ஒரே காரணத்துக்காக நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. இன்றைய சூழ்நிலையில், இன்றைய காலகட்டத்தில் நிறைய மக்கள் இப்படி தான் இருக்காங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை. பணத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் மனித அன்புக்கோ மனித உயிருக்கோ உணர்வுகளுக்கோ கொடுக்க மறக்குது இந்த சமுதாயம். அதனால் யாருக்கு மீதும் நம்ம வந்து குறை சொல்லண்டாம். நம்மளை பார்த்தும் பார்க்காம போகிறாங்க, கண்டும் காணாமல் போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கள குறை சொல்லாதீங்கங்க. குறை சொல்லாமல் அவங்கள இதாக பண்ணணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்கள் கவனத்தை உங்கள் மீது திருப்புங்க. உங்கள் வாழ்க்கை எந்த வழியில் போனால் முன்னேறும் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் யோசிங்க, சிந்திங்க, செயல்படுங்க. ஏன்னா உங்கள் திறமை உங்களுக்குள்ளே இருக்குது, மறைஞ்சிருக்கு, அதை வெளிக்கொண்டு வாங்க. வலியோடு இருக்கிறேனே நான் எப்படி வாழுவேன் அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. வாழறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. அதனால கலக்க கவலை எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரத்தில் வைங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான், இதை புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இதையும் தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, நாளைக்கு அவங்கக்கிட்ட இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதனால எந்த காரணத்துக்காக விட்டுட்டு பார்த்தும் பார்க்காம போகிறாங்களோ, அந்த காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, ஒருவேளை உங்ககிட்ட பண வசதி இல்லாமல் இருக்கலாம், வேறு உறவு அவங்களுக்கு கிடச்சிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது மனக்காயங்கள் நீங்கள் உண்டாக்கியிருக்கலாம். உங்கள் மேலே என்ன தப்பு இருந்தோ, அதாவது நீங்கள் பேசின வார்த்தைகள் நிமித்தமாக அவங்க மன காயப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பேசுகிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா நேசித்த உறவை ரொம்ப காயப்படுத்துறது தப்பு தானே. அப்போ அந்த காயங்கள் மாறணும்னா நம்ம தான் போய் பேசணும். அதனால் அப்படி பேசுகிறது தப்பு இல்லை. ஆனால் உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு சொல்லி போயிருக்காங்கன்னா இதை விட கொடுமை எதுவுமே கிடையாது, விட்டுருங்க, வேண்டாம். ஆனால் அவங்க ஃபீல் பண்ண வைக்கணும்னா நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வரணும். அப்படின்னா தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நல்லா உழைங்க, உங்ககிட்ட இருக்கிற திறமையை நீங்கள் வளர்த்துக்குங்க, அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. அவங்களுக்கு இது உங்களுக்கு இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சவாலாக இருக்கணும். யாருமே விட்டுட்டு போனாங்கன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தால் எதுவுமே இங்கே நடக்க போகிறது கிடையாது. இதை புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. ஏன்னா உங்கள் வலிமை அவ்வளோ பெரியது. நீங்கள் காயம் அடைஞ்சிருக்கீங்க, வலி பெற்றிருக்கீங்க, மனசில் 1000 வலிகளை வச்சுருக்கீங்க. இந்த வலி தான் உங்களை தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு ஆயுதம். அதனால் எல்லாம் நன்மைக்கு, எல்லாமே கடந்து போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.